பூர்வமான ஒரு நிலை இருக்கிறதே, அந்த நிலையில் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதை எங்க கட்சிக்காரங்களுக்கு புரிய வைக்க எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நீங்க நாம இல்லைங்களா அப்படின்னு கவலையா கேட்டவங்க இருப்பாங்கல்ல, இதுதான் ஐயா நாம். நாம் என்பது தனியாக நெஞ்ச தொட்டு சொன்னா நடக்காது. நாம் என்று இப்படி காட்டினாதான் நடக்கும். இப்ப கேட்கிறேன், தெளிவா கேட்கிறேன், உங்க மனச நீங்க அதே கேள்விகளை கேளுங்கள். உங்களுக்கு எந்த அரசு வேண்டும்? மாணவர்களுக்கு உணவு கொடுத்து பள்ளிக்கு வரவழைக்கும் அரசா, அல்லது குமட்டும் அளவுக்கு நீட் தேர்வை திணிக்கும் அந்த அரசா? பெண்களுக்கு உரிமை தரும் அரசா? பெண்களின் காவலை பற்றி, பாதுகாப்பை பற்றி கவலையே படாத அரசா? பேர் உதாரணம் மணிப்பூர். அதுக்கு முன்னாடி போனோம்னா பில்கிஸ் பானு அவர்கள், அவங்கள கற்பழித்து குற்றத்தை ஒப்புக்கொண்டவர்கள் தேவைக்கு என்ன தேவையோ என்ன விதிக்கப்பட்டதோ அதை விட கம்மியான நேரத்தில் வெளியே வருகிறார்கள். வெளியே வர்றவங்களுக்கு இந்த கட்சிக்காரங்க போய் மாலை போடுறாங்க, மாலை போட்டு மிட்டாய் கொடுக்குறாங்க. அப்ப என் தங்கச்சிக்கு இது என்னாச்சு? இங்க இருக்கிறவங்களுக்கு அவங்கெல்லாம் தங்கச்சியா தோணலையா? இப்ப நான் இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பெண்கள் பாதுகாப்பா நிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு ஒரு குரல் ஒலிச்சது. அதுதான் நம் குரல். அவர் பேர் என்ன அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. நம்முடைய மக்கள் நீதி மய்யம் கூட்டத்தில் பெண்கள் குழந்தையோட தைரியமா வரலாங்கிறது இருந்தது. அதை அவங்க கூட்டத்தில் சொல்ல முடியுமா? நம்ம கூட்டம் முடிந்ததும் நம் கட்சிக்காரர்கள் குப்பை பொறுக்குவார்கள், அதுல அவமானமே கிடையாது. இப்பவும் அந்த குப்பையெல்லாம் பொறுக்கி போடுறதுக்கு தான் வந்திருக்கேன் நான். உங்களுக்கு தொழிலை ஊக்கப்படுத்தும் அரசு வேணுமா? GST போட்டு சிறு குறு தொழிலாளிகளின் வயிற்றில் அடிக்கும் அரசு வேண்டுமா? அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா? அது இந்திய ஜனாதிபதியே ஆனாலும் அங்கு அர்ச்சனை நடக்கும்போது வெளியே நெல்லுன்னு சொல்ற அரசு வேணுமா? யோசிச்சு பாருங்க. ஏழைகளுக்கான அரசு வேணுமா? பணக்காரங்க கொஞ்சம் மிதமான பணக்கார கூட்டத்திற்கு ஜால்ரா அடிக்கும் அரசு வேணுமா? முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் உங்க ஒத்த விரல் அசைவில் இந்திய சரித்திரம் மாற்ற முடியும், சரித்திரத்தை மாற்ற முடியும். அப்படி மாத்துறதுக்கான ஆரம்பம் இங்கே பிரகாஷ் அவர்கள் இருக்கிறார்கள். இவரின் குரல் பார்லிமெண்டில் ஒலிக்க வேண்டும்.
கவர்னரை அனுப்பி ஆட்சியில் கை வைக்கிறார்கள். இந்தியை திணித்து மொழி மீது கை வைக்கிறார்கள். இந்த 29 பைசா கணக்கு சொன்னேனே, அதை வச்சு நம்ம அடி வயிற்றுல கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மேல் கை வைப்பவர்களுக்கு நம் விரலில் மை வச்சா வேலை முடிஞ்சது. இவர் நல்லா பார்த்துக்குங்க, இந்த முகத்தை மறந்துடாதீங்க. அந்த பேப்பர்ல இருக்கும், அதை பார்த்து கொடுங்க. கரெக்டாக எல்லாரும் அதுக்கே குத்தினா என்னதான் இவிஎம் மிஷின் கோளாறு பண்ணாலும் கணக்கு நம்ம சைடில் முடியும். மறந்து விடாதீர்கள், இது நாடு காக்கும் தருணம். என்ன நாடு காக்கணும், தமிழ்நாடு தானே இது? இல்லை, அப்படி நினைச்சோன்னா நாடே கிடையாது. தமிழ்நாடுன்னா இந்தியாவின் தான். தமிழ் வாழ்க சொல்லுவோம், இந்திய திணிக்காதன்னு சொல்லுவோம். இந்தி வாழ்கன்னு சொல்ல மாட்டேங்கன்னா சொல்றோம். எங்க வாழணுமோ அங்கே வாழட்டும்.